இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி, ஒரு பைசா தமிழன் இதழுடன் தொடர்புடையவர் யார்? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஒரு பைசா தமிழன் இதழுடன் தொடர்புடையவர் யார்? Option A Ayothidasar, option B Bharathi, option C Kamarajar, option D Thiruvika. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். ஒரு பைசா தமிழன் இதழுடன் தொடர்புடையவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அயோத்திதாசர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஸ்ட்ராங் மேக்கர்ஸ் இரண்டு நடவடிக்கையினை மேற்கொண்ட அமைப்பு எது? ஸ்ட்ராங் மேக்கர்ஸ் இரண்டு நடவடிக்கையினை மேற்கொண்ட அமைப்பு எது? கேள்விக்கான options: option A U N S C, option B Interpol, option C N A T O, option D S C A T O. Storm makers இரண்டு நடவடிக்கையினை மேற்கொண்ட அமைப்பு எது? சரியான பதில் இன்டர்போல். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, புத்தொழில் நிறுவனங்கள் நிதியை அதிக அளவில் பெற்ற நாடு எது? புத்தொழில் நிறுவனங்கள் நிதியை அதிக அளவில் பெற்ற நாடு எது? Option A China, option B ஐக்கிய பேரரசு, option C India, option D America. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, புத்தொழில் நிறுவனங்கள் நிதியை அதிக அளவில் பெற்ற நாடு எது? சரியான பதில் அமெரிக்கா. அடுத்த கேள்வி, சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போண்டஸ் கண்டத்தட்டு எங்கு அமைந்துள்ளது? சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போண்டஸ் கண்டத்தட்டு எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ பிலிப்பைன்ஸ் கடல், ஆப்ஷன் பி ஓகோட்ஸ் கடல், ஆப்ஷன் பி தென்சீன கடல், ஆப்ஷன் டி கிழக்கு சீன கடல். சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போண்டஸ் கண்டத்தட்டு எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் தென் சீன கடல். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது?
Option A Mizoram, option B Manipur, மூன்றாவது ஆப்ஷன் ஆப்ஷன் சி அசாம், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி நாகாலாந்து. திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் நாகாலாந்து. அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி, முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் வருடத்திற்கான விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Leena Manimekalai, option B Pushpa Bharathi, option C Mamta Kalia, option D Surendra Varma. அடுத்த கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யாருக்கு வழங்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் புஷ்பா பாரதி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, உலக அளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? உலக அளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? கேள்விக்கான options option A Russia, option B தென் Korea, option C India, option C China. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். உலக அளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, பன்னி புல்வெளிகள் எனப்படும் மிகப்பெரிய புல்வெளி எங்கு அமைந்துள்ளது? பன்னி புல்வெளி எனப்படும் மிகப்பெரிய புல்வெளி எங்கு அமைந்துள்ளது? Option A Gujarat, option B Maharashtra, option C Rajasthan, option D Madhya Pradesh. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். பானி புல்வெளிகள் எனப்படும் மிகப்பெரிய புல்வெளி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் குஜராத்.